MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு thuklakramesh இணைந்திருக்கிறார். வாருங்கள், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
edappadipalanisamy அவர்கள் சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்துல இணைப்பா வாய்ப்பே இல்லை, நாலு பேர் நீக்கப்பட்டது நீக்கப்பட்டது அப்படின்னு அதிரடியா பேசியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு மீண்டும் ஒரு எழுச்சியும் பொலிவும் வலிமையும் சேர வேண்டும் என்று சொன்னால், அது நிகழ வேண்டும் என்று சொன்னால், அதிமுகவிலிருந்து விலகியவர்கள், விலக்கப்பட்டவர்கள், இவர்கள் அனைவரும் சேர்த்து கொள்ளப்படுவதுதான் சரியாக இருக்கும். இந்த கருத்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக நிர்வாகிகள் பலரிடையே ஒரு அந்த சிந்தனை என்பது உருவாகியது. நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏற்பட்ட தோல்வி என்பது இதுவரை அந்த இயக்கம் சந்தித்திராத ஒரு மிகப்பெரிய தோல்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் பல வெற்றிகளை சந்தித்திருக்கிறது, சில மோசமான தோல்விகளையும் சந்தித்திருக்கிறது. திரு edappadipalanisamy தயார் தரப்பில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு பேர் இந்த இணைப்புக்கு எதிராக திரு edappadipalanisamy பேசுவதற்கு ஒத்து உதுவது போல கருத்து கூறுபவர்கள் அபத்தமாக ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே கூட அதிமுக மோசமான தோல்வியை சந்தித்திருக்கிறது. இரண்டே இரண்டு இடங்களில் தான் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இயங்கிய போது கூட ஒரு இடத்திலும் வெற்றி பெறாமல் வாஷ் அவுட் ஆகியிருக்கிறது. ஆகவே ஏதோ edappadi காலத்திலே தான் தோல்வி ஏற்பட்டது போல பேசுவது சரியல்ல. இதிலிருந்து இந்த சரிவிலிருந்து மீண்டு வந்து விடுவோம், ஆட்சி அமைத்து விடுவோம் என்கிற நம்பிக்கையெல்லாம் தவறான நம்பிக்கை, தவறான ஒப்பீட்டை செய்து கொண்டிருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே இயக்கம் தோற்றபோது அப்போது இருந்த அரசியல் சூழல், அதன் பிறகு அவர் கட்சியை மேலே கொண்டு வந்தது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் ஏற்பட்ட நிலைமை அது வேறு, இப்போது இருக்கிற வேறு. சரி, ஒரு வாரத்திற்காக அப்போதும் தோல்வி வந்தது இப்போதும் தோல்வி வந்தது என்றால் எதிர்கேள்வி என்ன எழுப்பப்படும் என்று சொன்னால், எப்போதாவது முன் எப்போதாவது அதிமுகவுக்கு மோசமான தோல்வி ஏற்பட்ட சமயத்தில் கூட எந்த காலத்திலாவது அதிமுக ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளில் டெபாசிட்டை பறிகொடுத்திருக்கிறதா? அந்த சாதனை edappadipalanisamy அவர்கள் காலத்தில் தான் உருவாகி இருக்கிறது. ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளில் அதிமுக டெபாசிட்டை பறிகொடுத்திருக்கிறது.
பெரிய அளவு கூட்டணி இல்லைங்க சார், திமுக கூட்டணி
பதிமூன்று ப இருங்க நான் சொல்லுகிறேன், பன்னிரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பின்னால், பாரதிய ஜனதா தலைமையில் உருவான கூட்டணிக்கு பின்னால் மூணாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. அதைவிட கொடுமை, கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் டெபாசிட் இழந்ததை தவிர சீமான் கட்சியை விட பின்னாலே போயிருக்கிறீர்கள். இது ஒரு வெட்கக்கேடான நிலைமை இல்லையா என்று நான் அதிமுக நண்பர்களை பார்த்து கேட்க விரும்புகிறேன். நீங்கள் edappadi பழனிசாமியை தூக்கி பிடியுங்கள், ஆனால் அநியாயத்திற்கு பேசாதீர்கள் என்றுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். edappadi பழனிசாமியின் பிடிவாதத்தின் காரணமாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சியை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இருந்தபோது மத்தியிலிருந்து வந்த உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் அன்றைக்கு அதிமுகவில் இருந்த ஒருங்கிணைப்பாளர் திரு opanneerselvam அவர்களையும் இணை ஒருங்கிணைப்பாளராக அப்போது இருந்த திரு edappadi பழனிசாமி அவர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த பேச்சுவார்த்தையின் போது கிளிப்பிள்ளைக்கு கூறுவது போல நீங்கள் பிரிந்தவர்களெல்லாம் சேர்ந்து நின்று நில்லுங்கள். திரு டிடிவி தினகரன் தலைமையில் பதினெட்டு பேர் அன்றைக்கு இருந்தார்கள் எம்எல்ஏக்களாக. நீங்கள் பன்னிரெண்டு பேருக்கு அவர்களுக்கு சீட்டு கொடுங்கள் என்று திரு அமித்ஷா பேசினார். இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவதற்கு கூட அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்று கேட்டார். அப்படி கேட்ட நிலையிலும் திரு பழனிசாமி பிடிவாதமாக மறுத்துவிட்டார். திரு opanneerselvam அது நல்ல யோசனை என்று எடுத்து கூறினார். ஆனால் திரு edappadi பழனிசாமி என்ன சொன்னார்? என்னிடத்திலே தரவுகள் இருக்கிறது, நாம் நூற்றி முப்பது இடங்களிலே அதிமுக மாத்திரம் வெற்றி பெறும், கூட்டணியோடு சேர்ந்து நூற்றி அறுபது நூற்றி எழுபது இடங்களில் ஜெயித்து விடுவோம் என்று மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களையே ஏமாற்றுகிற அளவுக்கு, திசை திருப்புகிற அளவுக்கு திரு edappadi பழனிசாமி பேசினார். அந்த தேர்தலில் முடிவு என்ன ஆயிற்று? இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளில், அந்த சட்டமன்ற தொகுதிகளின் பட்டியல் என்னிடம் இருக்கிறது, இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வாங்கிய வாக்குகளையும் அதிமுக வாக்குகளையும் கூட்டினால் அதிமுக வெற்றி பெற்றிருக்கும்.
இல்ல, இதெல்லாம் கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியலையா? அந்த பெரிய அளவுல அந்த எதிர்ப்பு இன்னும் வெளியில வரலையே.
இன்னும் வெளியே வரவில்லை. என்ன காரணம்னா, இப்போ மீண்டும் ஒரு பிளவை அதிமுக சந்தித்து விடக்கூடாது என்று சிலர் கருதுகிறார்கள். edappadi பழனிசாமியிடம் திரு கே ஏ செங்கோட்டையன் தலைமையிலான த தலைமையில் அல்லது அவரோடு சேர்ந்து ஆறு பேர், திரு சி வி சண்முகம், திரு எஸ் spvelumani, Thiru Thangamani, Thiru K P Anbazhagan, இவர்களெல்லாம் போய் ஆறு பேர் போய் திரு edappadi பழனிசாமியிடம் திரு நத்தம் விஸ்வநாதன், மூத்த தலைவர் திரு நத்தம் விஸ்வநாதன் உட்பட ஆறு பேர் போய் பேசினார்கள் edappadi பழனிசாமியிடம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு சொல்லப்போனால் ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு பேசினார்கள். சேலத்திலே போய் edappadi பழனிசாமியை சந்தித்து நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுக மிக மோசமான தோல்வியை சந்தித்திருக்கிறது, இதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும் என்றால் எல்லோரையும் சேர்த்து கொண்டு நாம் செயல்பட வேண்டும் என்று சொன்னார்கள். அவர் கேட்க மறுத்துவிட்டார். பொதுக்குழு எடுத்த முடிவு என்று இப்போது பேசுகிறார். அண்ணா பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தில் போய் பொதுக்குழு எடுத்த முடிவில் மாற்றமில்லை, துரோகிகளை சேர்க்கவே மாட்டேன் என்று சொல்லுகிறார். இவர் முதலில் துரோகி என்ற வார்த்தையை பயன்படுத்தலாமா என்று நான் கேட்க விரும்புகிறேன். யாருக்கு யார் துரோகம் செய்தார்கள்?
நீங்கள் நீட்டுகிற இடத்திலெல்லாம் கையெழுத்து போட்டுக் கொண்டிருந்தார் opanneerselvam. ஆனால் ஒரே ஒரு ராஜ்யசபா சீட், இரண்டு சீட் வந்தபோது ஒரு சீட் அவர் வற்புறுத்தி கேட்டு அவருடைய ஆதரவாளர் அவருக்கு வாங்கி கொடுத்து விட்டார் என்றவுடன், நீங்கள் இனிமேல் இந்த மனிதன் உள்ளே இருந்தால், ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியில் இருந்தால் எல்லாவற்றிலும் பங்கு கேட்பார், கட்சியை முழுவதும் கபலீகரம் செய்து கொண்டு ஏகபோக ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று கருதி நரித்தனமாக சில வேலைகளை செய்து நீங்கள் கட்சியை கைப்பற்றி கொண்டீர்கள். அவரை பார்த்து நீங்கள் துரோகி என்கிறீர்கள். அடுத்தது திருமதி சசிகலா, அவரை பார்த்து நீங்கள் பேசலாமா? நான் கேட்கிறேன். திருமதி சசிகலா தான் திரு edappadi பழனிசாமியை கொண்டு வந்து அந்த இடத்திலே உட்கார வைத்தவர். அன்றைக்கு அவர் யாரை உட்கார வைத்தாலும் அவர்தான் முதல்வர், சட்டமன்ற உறுப்பினரெல்லாம் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் அத்தனை பேரும் போய் கெஞ்சித்தான் அந்த அம்மாவை வீட்டில் இருந்தவரை கொண்டு வந்து நீங்க தான் கட்சியும் வழி நடத்தணும் ஆட்சியும் வழி நடத்தணும்னு சொல்லி சும்மா இருந்த சங்கம் ஊதி கெடுத்தான ஆண்டின்ற மாதிரி நீங்க தான் கூட்டு வந்தீங்க. கூட்டு வந்து அந்த அம்மா என்ன பொதுச் செயலாளராக மட்டும் இருந்திருந்தால் பிரச்சனை இல்லை, அவர் முதலமைச்சராக வேண்டும் என்று கருதினார். அந்த நேரத்தில் கோர்ட்டு தீர்ப்பு வந்து விட்டது. சரி, தீர்ப்பு வந்த பிறகு அவர்கள் சிறைக்கு போவதற்கு முன் அவசர அவசரமாக கட்சியினுடைய எம்எல்ஏக்களை எல்லாம் கூட்டி எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும், நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் அம்மாவுடைய ஆட்சி பாதியில் முடிஞ்சு போயிடக்கூடாது, இவ்வளவு அறிவுரையை சொல்லி யார் முதல்வர் வேட்பாளர்னா இவர் தான் முதல்வர் வேட்பாளர் என்று edappadi பழனிசாமியை அறிவித்தவர் திருமதி சசிகலா. அவர் துரோகின்றார். இது வந்து யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? அதே போல திரு டிடிவி தினகரன் அவரை வந்து மைக்கில் தொப்பி சின்னத்துக்கு போய் edappadi பழனிசாமி அவர் ஆற்றலாளர், அப்படியாக்கம் இப்படியாக்கம், திறமையானவர், அவரை தேர்ந்தெடுங்கள்னு கேட்டாரு. அப்ப தெரியாதா? சந்தர்ப்பவாத பேச்சை இப்ப பேசுறார் edappadi பழனிசாமி. ஆகவே கட்சி தோற்ற பிறகு கடந்த காலத்தில் நடந்த கசப்பான சம்பவங்களை மறந்துவிட்டு அனைவரையும் இணைத்துக் கொண்டு செயல்படுவோம் என்ற நல்ல யோசனையை, உருப்படியான யோசனையை திரு ஒரு ஆறு பேர் முன்னாள் அமைச்சர்கள் போய் சொன்னா இவர் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பொதுக்கூட்டத்தில் போய் மறைமுகமாக அவர்களை மிரட்டுகிறார். அந்த ஆறு பேரை மிரட்டுகிறார். நான் எடுத்த முடிவுதான், மாற்றமே இல்லை என்றார்.
பொது வெளியிலே மிரட்டுறாரு.
இவர் சர்வாதிகாரி இல்லை. முதலில் இன்னொன்று நான் கேள்விப்பட்டேன், அந்த ஆறு பேர் போய் சந்தித்து கட்சியை இணையுங்கள் என்று மன்றாடிய போது பொதுக்குழு எடுத்த முடிவு என்று திரு edappadi பழனிசாமி சொன்னபோது திரு cvshanmugam அவர்கள் பொதுக்குழுவையே மீண்டும் கூட்டி கருத்து கேட்கலாமே என்று கூறியதாக நான் அறிகிறேன். முதலில் ஆறு பேர் இவரை சந்தித்து பேசினார்களா இல்லையா? அந்த செய்தியை திரு edappadi பழனிசாமி மறுக்க வேண்டும், அல்லது அந்த ஆறு பேரை விட்டு மறுப்பறிக்கை வெளியிட வைக்க வேண்டும். அது இவரால் முடியுமா? அந்த ஆறு பேர் கையெழுத்தே போட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் பேசியது உண்மை.
அப்படி பேசிய உண்மையை திரும்ப பெற்றால் அவர்கள் பலவீனமாகி விடுவார்கள்.
இல்ல இப்பயுமே அவங்க வெளியில பேசல, எடப்பாடியை கண்டு பயப்படுகிறார்களோ?
எடப்பாடியை கண்டு பயப்படவில்லை, கட்சி நலன் கருதி அமைதி காக்கிறார்கள். எந்த சமயத்தில் பேச வேண்டும் என்று அவர்களுக்கும் தெரியும் என்று நான் கருதுகிறேன். சார், நியாய கட்சி நலன் கருதி தான் பேசுறாங்க எல்லாரும். அது திரு opanneerselvam ஆகட்டும், திரு கே சி பழனிசாமி அவர்களாகட்டும், திரு புகழேந்தி அவர்களாகட்டும், ஜேசிடி பிரபாகர் அவர்களாகட்டும், எதற்காக மன்றாடுகிறார்கள்? அதிமுக தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வருகிறது. பிளவுபட்ட அதிமுக தோல்வியைத்தான் சந்திக்கிறது. கூட்டணி வருவதற்கு உங்களிடம் ஆட்கள் வரவில்லை. நீங்கள் ஒன்றுபட்டு வலிமையாக பழைய கட்சி மாதிரி காட்சி அளித்தால்தான் கூட்டணி நீங்கள் போடுகிற நிபந்தனைக்கு ஏற்றுக்கொண்டு வருவார்கள். நீங்கள் தொடர்ந்து பிரிந்திருந்து பிளவுபட்டு ஒருவரை ஒருவர் திட்டிக் கொண்டிருந்தால் உங்களிடம் எந்த கட்சியும் வராது. வந்தாலும் தப்பித்தவறி ஏதாவது ஒரு கட்சி வந்தாலும் அந்த கட்சிக்கு பத்து சீட்டு தான் ஒர்த்துன்னு வைங்க, பத்து சீட்டு தான் தகும் அந்த கட்சிக்கு கொடுக்கறதுன்னு வைங்க. இன்னைக்கு நீங்க இருக்கிற நிலைமையை பார்த்து எனக்கு முப்பது கொடுத்தா நான் வரேன்னுவாங்க. ஏன்னா நீ பலவீனமா இருக்க. பலவீனமா இருக்கிறதுனால அடுத்தவர்களிடம் கையேந்துகிற நிலையில் தான் இன்றைய அதிமுக இருக்கிறதே தவிர, அதாவது கைகூப்பி அழைக்க வேண்டிய நிலையில் தான் இருக்கிறதே தவிர, நீங்க அவங்க அவங்களுக்கு போன் போட்டு கூப்பிடணுமே தவிர அவங்க உங்களை தேடி வரக்கூடிய நிலையில இன்னைக்கு நீங்க வலிமையா இல்லை. இதுதான் யதார்த்த நிலை. திமுக அதிமுக இரண்டுல எது இன்னைக்கு வலிமையாக இருக்கிறது என்றால் திமுக தான் இருக்கு. இன்னைக்கு திமுக தெம்பா மாநாடு நடத்துது, கூட்டம் நடத்துது, கூட்டணி கட்சிகளை அப்படியே இன்டாக்டா வச்சிருக்கு. உங்களோடு இருந்த கட்சிகள்லாம் எங்க? போன தேர்தலில் இருந்த கட்சி எங்க? பாஜக போயிடுச்சு, பாஜக வேணான்ட்டீங்க. ஏன் பாமக உங்க பக்கம் வரவே மாட்டேன்றாங்க? அந்த காரணத்தை சொல்லுங்க. பலவிதமான பேரங்கள் அதிமுக தரப்பில் இருந்து பேசப்பட்டன நாடாளுமன்ற தேர்தலின் போது, மறுக்க முடியாது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதாவோடு போக முடிவெடுத்தது. ஏன் உங்க பக்கம் வரல? இப்பயும் வர மாட்டேன்றாங்களே, ஏன்? படுதோல்வி அடைஞ்சிருக்கீங்க. அவங்களும் தோல்விதான்.
இல்ல இதெல்லாம் தாண்டி கட்சிக்குள்ள edappadipalanisamy பலமா இருக்காரா இல்லையா?
கட்சிக்குள்ள பணபலத்திலும் சரி அதிகார பலத்திலும் சரி அவர் ஒரு கோஷ்டியை சேர்த்து வைத்துக் கொண்டு அவருக்கு ஒரு பக்கம் இருக்காரு. இன்னொரு பக்கம் கட்சி காப்பாற்றப்பட வேண்டுமே என்று குரல் எழுப்புகிறவர்கள் இப்போது அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆறு பேருக்கு மேலும் ஆதரவு கூடி இருக்கிறது. ஆனா பிரச்சனையை பண்ண விரும்பல. எப்போது வேண்டுமானாலும் அந்த புகை வெளியே வரலாம். உள்ளுக்குள்ள புகைச்சல் இருக்கிறது, உள்ளுக்குள்ள கடும் அதிருப்தி இருக்கிறது. edappadi பழனிசாமியினுடைய ஆட்டிடியூடே சரியில்லை என்று நினைக்கிறார். அவர் பேசுகிற மொழி சரியில்லை, அவருடைய உடல் மொழி சரியில்லை என்று ஒன்று ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள் என்னிடம் கூறுகிறார்கள். அவருடைய பேச்சில் இருமாப்பு தெரிகிறது. ஆனால் இப்போது நமக்கு தேவை இருமாப்பு அல்ல, நம்ம கட்சியை காப்பாற்ற வேண்டும். அதனால் இவரோடு கவனமாக இதை பேசி நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் edappadi பழனிசாமி இவர்களை மிரட்டி பார்க்கிறார். இந்த மிரட்டெல்லாம் எடுபடாது. அந்த ஆறு பேரிடம் எடுபடவே எடுபடாது. தைரியம் இருந்தால் அந்த ஆறு பேரில் அந்த இணைப்பு கருத்தை வலியுறுத்திய போதே இவர் ஏதாவது செய்திருக்க முடியுமா? முடியாதா? ஏன் செய்ய முடியாது? இவர் யாரையும் எதுவும் செய்ய முடியாது.
இவர் edappadi சர்வ வல்லமை பொருந்திய தலைவர்னு சில பேர் பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். பக்கத்தில் இருக்கிற ஒத்து ஊதுகிறவர்கள், அந்த ஒத்து ஊதுபவர்களுக்கு நான் சவால் விடுகிறேன். நாடாளுமன்ற தேர்தல் தேர்தலில் படுதோல்வி அடைந்தது தொடர்பாக edappadipalanisamy கிட்டத்தட்ட மூணு வாரங்கள் ஆய்வுக் கூட்டம் நடத்தினார். ஏதாவது ஏழு தொகுதியில் டெபாசிட் ஆன காலியான தொகுதியில ஒரு தொகுதி நிர்வாகி மேல அவர் நடவடிக்கை எடுத்தாரா? அம்மா ஆட்சியில் இருந்து, அம்மா கட்சியினுடைய தலைமையில் இருந்திருந்தா, கட்சி இந்த மாதிரி தோல்வியை சந்தித்திருந்தால் ஏழு தொகுதி நிர்வாகியும் மாற்றப்பட்டிருப்பார். அதானே நடந்திருக்கும். அதுதான் லீடர்ஷிப்பினுடைய குவாலிட்டி. உங்ககிட்ட அதெல்லாம் கிடையாது. சும்மா உதார் விட்டுட்டு, வாயில உதார் விட்டுட்டு பணபலத்தை வச்சுக்கிட்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அந்த பணபலம் காப்பாற்றாது, கட்சியை காப்பாற்றாது. கட்சி யதார்த்த நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பலவீனமாக காணப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் அதன் கூட்டணியை அப்படியே தக்க வைத்துக் கொண்டிருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக தான் முதன்மை கட்சியாக இருக்கும், அண்ணா திமுக இருக்காது. In spite of all odds திமுகவுக்கு எதிராக பல அதிருப்திகள் இருக்கின்றன மக்கள் மத்தியில். ஆட்சிக்கு எதிராக சொத்து வரி, மின்சார கட்டண உயர்வு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, போதைப் பொருள் பிரச்சனை எல்லாம் இருக்கு. ஆனா கூட்டணி வலிமையா இருக்கு. கூட்டணி வலிமை. அதே போல இன்னொரு புறம் சில திட்டங்கள் ஆட்சிக்கு பேரும் வாங்கி கொடுத்துருக்கு. அதை அடியோடு மறுத்து விட முடியாது. பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறதாகட்டும், ஸ்கூல் பசங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறதாகட்டும், இது பேர் வாங்கி கொடுக்குற திட்டம் இருந்திருக்கு. இதையும் மீறி அதிமுக ஜெயிக்கணும்னா அதிமுக முதலில் தனக்குள் இருக்கக்கூடிய பிளவுகளை சரிப்படுத்தி கொண்டு ஒன்றுபட வேண்டும். பிறகு ஒரு வலிமையான கூட்டணியை கட்டமைப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அந்த சிந்தனையே இல்லாமல் அதிமுக தன் கைப்பிடிக்குள் இருக்க வேண்டும், கட்சியை கேடு கெட்டால் என்ன என்ற சிந்தனை தான் மேலோங்கி இருப்பது போல தெரிகிறது. இது அதிமுகவுக்கு நல்லதல்ல என்பதுதான் என்னுடைய பார்வை.
இப்ப edappadipalanisamy இவ்வளவு தைரியமா பேசுறாரு அப்படின்னா அவரை எதிர்க்க யாருமே கட்சிக்குள்ள இல்லை அப்படின்ற ஒரு தைரியத்தை தானே பேசுறாரு. யாராவது எந்த ஒரு
அப்படி நான் நினைக்கலன்ற நான் தான் இத்தனை நேரம் உங்களுக்கு சொன்னேன். அந்த சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய இதை தள்ளிடுவார் அவர். ஆனால் கட்சியில் இருக்கக்கூடிய சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கட்சி மீண்டும் பிளவுபற்றக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக இந்த ஒருங்கிணைப்பு அவசியம் என்பதை தொடர்ந்து பேசுவார்கள். அந்த இதுல இருந்து பின்வாங்க மாட்டார்கள். இவர் பிடிவாதமா இருக்கிறதுனால அவங்க விட்டுற மாட்டாங்க. ஏன்னா சவுத்துல ஏடிஎம்கே படுதோல்வி அடையும், டெல்டால படுதோல்வி அடையும். மீண்டும் தனித்து போட்டி ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் இவர்கள்லாம் தனியா சேர்ந்து, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பக்கம் நின்னாங்கன்னா மீண்டும் இதே ரிசல்ட்டு தான் வரும். ராமநாதபுரத்தில் அவுட்டு, தேனியில் அவுட்டுன்னாங்கல்ல, அதே ரிசல்ட்டு தான் மறுபடியும் வரும். அதனால கட்சி ஒன்றுபடுவது அவசியம் என்ற எண்ணம், சிந்தனை கட்சியின் மீது அக்கறை உள்ளவர்களுக்கு பலருக்கு கட்சிக்குள் அதிமுகவுக்குள் எழுந்திருக்கிறது. இதை உணராவிட்டால் திரு edappadi க்கு எதிராக கலக குரல் தொடங்கும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
ம் ops சசிகலாலாம் முன்ன அளவுக்கு ஒரு பெரிய அளவுல வைரலா இல்லையே.
அப்படி இல்லை, அவர்கள் இணைந்து செயல்படக்கூடிய தருணம் வரவில்லை என்று நான் நினைக்கிறேன். இணைந்து செயல்படுவது அவசியம். திரு ops, திருமதி சசிகலா, திரு கே சி பழனிசாமி, திரு புகழேந்தி, திரு டிடிவி தினகரன். திரு டிடிவி தினகரனை பொறுத்தவரை நான் தனி கட்சி அப்படின்ட்டார். ஆனால் ஒத்த சிந்தனை உள்ளவர்கள் இந்த கட்சி சரியான பாதையில் கொண்டு செல்வது எப்படி, அல்லது அதிமுகவை வந்து சுயநலமைகளின் பிடியிலிருந்து மீட்கணுன்றாங்க. எல்லோரையும் சுயநலமின்னு சொல்ல நான் தயாராக இல்லை. ஏன்னா அந்த ஆறு பேர் கட்சி நலனில் தான் போய் திரு எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசினாங்க. இன்னும் சொல்லப்போனால் திரு கே ஏ செங்கோட்டையன் திரு எடப்பாடி பழனிசாமியை விட அந்த கட்சியில் சீனியர். எடப்பாடி பழனிசாமி ஜா ஜே என்று வந்தபோது தான் மேலே வெளியவே தெரிய ஆரம்பித்தார். அவர் எம்எல்ஏ ஆனது அப்போ தான், எண்பத்தொம்போதில் தான் முதல் முறையாக அவர் எம்எல்ஏ ஆகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் சீட்டு கொடுத்தவர் செங்கோட்டையன். எடப்பாடி பழனிசாமிலாம் எம்ஜிஆரை நேரிலேயே பார்த்திருப்பாரான்றது சந்தேகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆரால் அழைத்து சீட்டு கொடுக்கப்பட்டவர் செங்கோட்டையன். அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. எழுபத்தேழு எழுபத்தி ரெண்டுல அவர் கட்சியில இருக்கார். ஆகவே செங்கோட்டையன் தான் சீனியர். இன்னும் சொல்ல போனால் செங்கோட்டையனுக்கு தான் முதலமைச்சர் பதவி கொடுப்பது பற்றி முதலில் பரிசீலிக்கப்பட்டது. இது வெளியில தெரியாத தகவல். திரு செங்கோட்டையன் ஏற்பதற்கு தயக்கம் காட்டினார். அதற்கான காரணங்கள் வேறு, அது வெளியில் கூற முடியாத காரணங்கள். அதன் பிறகுதான் திரு எடப்பாடி பழனிசாமியை திருமதி சசிகலா தேர்ந்தெடுத்தார். எதற்காக நான் இதை சொல்லுகிறேன் என்றால், செங்கோட்டையன் போன்ற சீனியர்களே இன்றைக்கு அதிமுக பலவீனமாக இருக்கிறது, இது பலம் பெற வேண்டும் என்ற அக்கறையோடு சிந்திக்கிறார்கள். இப்படி சிந்திப்பவர்கள் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்தால் கலகம் பிறக்கும் என்பது நான் கூறுகிற எச்சரிக்கை.
ம் இனி இந்த ஒன்றிணைப்புக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் அதுதான் இப்போ நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. அதாவது ஒரு கட்டத்தில் இவர்கள் பொறுமை இழப்பார்களா என்றால் அதிமுகவிற்குள் கலக குரல்கள் பிறக்கும்.
வேலுமணி என்ன நிலைப்பாட்டுல சார் இருக்காரு?
வேலுமணியும் இந்த இணைப்பு வேண்டும் என்றுதான் கருதுகிறார். திரு வேலுமணியும் தங்கமணியும் தான் கூறுவதையெல்லாம் ஏற்பார்கள் என்று திரு எடப்பாடி பழனிசாமி கருதி கொண்டிருந்தார். இப்போது அது இல்லை என்று ஆகிவிட்டது. திரு spvelumani Edappadi பழனிசாமிக்கு எடுக்கிற நிலை சரியில்லை, அவர் போகிற பாதை சரியில்லை என்று திரு spvelumani கருதுகிறார்.
ம்
ஆனால் கட்சியின் நலன் கருதி மௌனம் காக்கிறார். spvelumani, திரு தங்கமணி, திரு cvshanmugam இவர்களை யாரையும் திரு edappadi சீண்டி பார்க்க முடியாது. அவர்கள் கட்சிக்குள் ஆதரவு தளம் உள்ளவர்கள். திரு cvshanmugam ஆகட்டும், திரு செங்கோட்டையன் ஆகட்டும், அவர்களுக்கென்று ஒரு ஆதரவு தளம் கட்சிக்குள் இருக்கிறது.
ம் ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி நோன்னு சொல்லிட்டார், மற்றவங்க எல்லாம் வேணும்னு சொல்றாங்க, கலக குரலே எழுப்புறாங்க, பிரியவே செய்யறாங்கன்னு வச்சுங்களேன், கட்சியை கைப்பற்ற முடியுமா அவங்களால?
கட்சியை கைப்பற்ற முடியாது. மீண்டும் தேவையற்ற பிளவின் காரணமாக அதிமுக மேலும் பலவீனப்படும்
அப்ப எடப்பாடி பழனிசாமி மனசை வச்சா மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் நடக்கும்.
அப்படின்னு சொல்ல முடியாது. பொதுக்குழு கூட்டம் என்ன ஆகும் சொல்லாது இல்லையா? பொதுக்குழுவை பெரும்பான்மையானவர்கள் இந்த இணைப்பு அவசியம் என்று கூறினால், தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் இப்போது இவர் என்ன சொல்லுகிறார்?
இவர் தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சார்.
பொதுக்குழு எடுத்த முடிவு என்று சொல்லுகிறார். அதே பொதுக்குழுவை கூட்டி திரு எடப்பாடி பழனிசாமி கருத்து கேட்கட்டும். பெரும்பான்மையானவர்கள் இணைப்பு தேவையில்லை என்று சொன்னால் அப்போது
அது எப்படி எடப்பாடி பழனிசாமி ஒப்புதல் இல்லாம கூட்ட முடியுமா பொதுக்குழுவை?
இல்லை, நீங்கள் அவர் தைரியம் இருந்தால் அவர் கூட்ட வேண்டும். தைரியம் இருந்தால் என்றால் நேர்மையான மன மனச்சான்றுடன் அவர் செயல்படக்கூடியவராக இருந்தால், தைரியம்னா நான் என்ன சொல்றது, அவருடைய மனசாட்சி கிளியராக இருந்தால் கட்சிக்காரர்களுடைய கருத்தை கேட்போம்னு நினைக்கணும்.
கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்களோ, பொதுக்குழு உறுப்பினர்கள் கீழ்மட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்க கருத்து என்னன்னு அவர் கேட்கணும். கட்சி உணர்வு இருந்து கட்சி நலன் கருதக்கூடியவராக இருந்தால் அவர் அந்த பொதுக்குழுவை கூட்டி முடிவை கேட்கட்டும். பொதுக்குழுவில் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த இணைப்பு அவசியமற்றது என்று கருதினால் அப்போது திரு edappadipalanisamy சொல்வதுதான் சரி என்கிற நிலை உறுதிப்படுத்தப்படும். ஆனால் அப்படி கருது அப்படி ஒரு முடிவு வெளிவருமான்றது எனக்கு சந்தேகம். முதல்ல இவர் பொதுக்குழுவை கூட்ட மாட்டார். கூட்டினா பொதுக்குழுவில் மிக கணிசமானவர்கள் இந்த இணைப்பு நடைபெறுவதுதான் நல்லது என்ற கருத்து பொதுக்குழுவின் முடிவின் மூலம் வெளிப்படும். நான் மிக உறுதியாக அதை நம்புகிறேன். ஏனென்றால் அதிமுகவின் கீழ்மட்டத்தில் இருப்பவர்கள் சோர்ந்து போயிருக்கிறார்கள், துவண்டு போயிருக்கிறார்கள். மீண்டும் ஆட்சி வருமா வராதா என்ற நம்பி கவலையும் சந்தேகமும் அவர்கள் மத்தியில் உருவாகி இருக்கிறது. அது edappadi பழனிசாமிக்கு புரிய வேண்டும் என்றால் அந்த பொதுக்குழு தான் அதை புரிய வைக்கும். ஆனால் அந்த பொதுக்குழுவை அவர் கூட்ட மாட்டார். கூட்டினாலும் நேர்மையான முறையில் அதை நடத்துவாரான்றதும் சந்தேகம். ஆனால் பொதுக்குழுவை கூட்டினால் நிச்சயமாக முக்கியஸ்தர்கள்லாம் சேர்ந்து உண்மையான பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் வருகிறார்களா என்பதை உறுதி செய்வார்கள். ஏன்னா ஒரு குரூஷியல் மீட்டிங். அப்படி ஒரு குரூஷியல் மீட்டிங் நடப்பதுதான் அதிமுகவுக்கு நல்லது என்பது என்னுடைய பார்வை.
இப்போ திடீர் திடீர்னு முன்னாள் அமைச்சர்கள் மேல ஊழல் வழக்குகள் பாய்ந்து கொண்டிருக்கின்றன. ஒரு ரெண்டு நாளாக தான் செய்தி. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது திராவிட முன்னேற்ற கழகம் காலதாமதமாக எடுக்கிற நடவடிக்கை. திரு ops அவர்கள் சந்தேகப்படுவது போல அதிமுக ஒன்றுபடுவது குறித்த பேச்சு வருகிற காரணத்தால் அதை திசை திருப்பவோ அல்லது திரு உதயநிதி ஸ்டாலின் விவகாரமோ அல்லது ஒவ்வொரு விஷயமும் கிளப்பி விடப்படுது. போதைப்பொருள் விஷயம் ஹைகோர்ட்டில் வந்து போலீஸை நம்பாமல் ஒரு குழு போடுறேன்னு ஹைகோர்ட்டில் ஒரு கடுமையான வார்த்தையை பேசினாங்க. உடனே அதை திசை திருப்புறதுக்கு உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர்னு கிளப்பி விடுறது. அப்புறம் வேற ஒரு விஷயம் அரசாங்கத்தின் மேலே விமர்சனம் வந்தால் அதை மறைக்கிறதுக்கு ஒரு ஒரு விஷயத்தை கிளப்பி விடுறது. இப்படி அதற்காக தான் இந்த வழக்கு போடுறாங்களோன்னு கூட வருது. ஒன்றிணையிறது பற்றி பேச்சோ இல்லை ஏதோ ஒன்று. எதற்காக சொல்கிறேன் என்றால், திரு மு க ஸ்டாலின் தேர்தல் பிரச்சாரத்தின் போது என்ன சொன்னார்? நான் ஆட்சிக்கு வந்தால் அடுத்த நாளே அவர் சிறைக்கு போவார், இவர் சிறைக்கு போவார், அவர் மேலே வழக்கு வரும், இவர் மேலே வழக்கு வரும்னார். யார் மேலேயும் வழக்கு வரல. இப்போதான் ரெண்டு கேஸை போட்டிருக்காரு. திரு edappadipalanisamy அவருடைய சம்பந்திக்கு தான் தமிழ்நாடு முழுக்க டெண்டர் கொடுத்தாருன்னு இதே மு க ஸ்டாலின் சொன்னார். அந்த வழக்கிலிருந்து அவர் தப்ப முடியாதுன்னாரு. அந்த வழக்கம் அப்படியே ஊற போட்டாங்க. கோர்ட்டில் கேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஊற போட்டாங்க. அதை விரைவுபடுத்துவதற்கு எந்த நடவடிக்கையும் இந்த திமுக அரசு எடுக்கலை. ஆகவே அரசியல் காரணங்களுக்காக அச்சுறுத்துவதற்காக இந்த இப்போ திடீர்னு ரெண்டு கேஸ் போடப்பட்டிருக்கா என்கிற சந்தேகம் எழுவது இயற்கை. ஆனால் அந்த சந்தேகத்தை திரு ops வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
பிஜேபி இதுல என்ன நிலைப்பாட்டில் சார் இருக்கு? ஏன்னா முன்னாடிலாம் அந்த பஞ்சாயத்து அது இதெல்லாம் போயிட்டு இருந்தது, இப்போ எதுவும் கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல.
இல்லை, பாரதிய ஜனதா கட்சி இப்போது தன்னை வலிமைப்படுத்துகிற பணியிலே முழு மூச்சாக இருக்கிறது.
தேர்தலுக்கு சமயத்தில் தான் அந்த நிலைப்பாடு குறித்து அவர்கள் பேசுவார்கள்னு எனக்கு கிடைக்கிற தகவல். திரு அண்ணாமலை அவர்கள் தலைவராக நீடிப்பார் லண்டனிலிருந்து திரும்பிய பிறகும் என்று கூறப்படுகிறது. இல்லை, அவர் அண்ணாமலை நீடித்தால் திரு edappadi பழனிசாமிக்கு அது உறுத்தலாக இருக்கும். ஆகவே பிஜேபி வேணாம்னு நினைப்பார். ஆனால் முதல்ல பா பிஜேபியில் என்ன நடக்கிறதுன்றது முக்கியம் இல்லை. அதிமுக முதல்ல தன்னை வலிமைப்படுத்தி கொண்டு கூட்டணிக்கு முயற்சிக்கணும். ஆனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய சிலர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், அதிமுக ஒன்றுபட வேண்டும், அதன் பிறகு அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தமாக, புதிய தமிழகம் போன்ற எல்லா கட்சிகளையும் சேர்த்து கொண்டு ஒரு வலிமையான கூட்டணியை கட்டமைக்கணும்னு நினைக்கிறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய சில முன்னாள் அமைச்சர்கள். edappadi பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, அவர் ஒரு கற்பனையில் சஞ்சரிக்கிறார். என்னன்னா, திமுக கூட்டணி உடஞ்சிரும், திருமாவளவன் வந்துருவார், கம்யூனிஸ்ட் வந்துருவார் அப்படின்னு ஒரு கற்பனையில் இருக்கார். அவர் ஒரு கற்பனை உலகத்தில் இருக்கார். காங்கிரஸே வந்துரும்னு அவருக்கு சுனில் அப்படின்னு ஒரு வகுப்பாளர், வியூக வகுப்பாளர் நம்பிக்கை ஊட்டியதாக நான் கேள்விப்பட்டேன். காங்கிரஸ் எல்லாம் வரவே வராது, திரு ராகுல் காந்தி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி தொடர வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கார். என்ன காங்கிரஸில் ஒன்று ரெண்டு பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அது ஒரு மறைமுகமாக சில பேரங்கள், மந்திரி ஆகணும், அது ஆகணும், கூட்டணி ஆட்சிக்கு யாருக்கு ஒத்துக்கிறாங்களோ அவங்க பக்கம் போகலான்னு. திரு edappadi பழனிசாமி கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்குவாரா? நான் கேட்குறேன். சீமான் கேட்குறார் கூட்டணி ஆட்சி, திருமா கேட்குறார் கூட்டணி ஆட்சி, விஜய் வரார், விஜய் வேணா ஒத்துக்குவார். ஆகவே அவர்களுக்கு ஒரு புது வரவுன்னா விஜய் இருக்கு, கூட்டணி ஆட்சி ஆசைப்படுறவங்களுக்கு. அப்படி இருந்தாலும் காங்கிரஸ் வெளியே போகாது. காங்கிரஸ் எந்த நிலை எடுக்கிறதுன்னு விடுத இடதுசாரிகள் கூர்மையாக கவனிப்பார்கள். ஆகவே திரு edappadi பழனிசாமி கூட்டணி, திமுக கூட்டணி பிளவுபடும் என்று எதிர்பார்ப்பது ஒரு பகல் கனவு என்று நான் நினைக்கிறேன்.
சும்மா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.